திடீர்னு பார்த்தா அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் கோகுலம் சிட்ஃபண்ட்ஸு அவங்க வீட்டுக்கு ரெய்டு போயிருக்கிறாங்க.
Empuraan திரைப்படம் வந்து சமகால அரசியலை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு திரைப்படம். ஏன்னா இவங்க குஜராத் மாடல் குஜராத் மாடல் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே குஜராத் மாடல் என்பது ஒரு கொலைகார மாடல். அது புனிதத்தை பற்றி நமக்கு பாடம் எடுக்கிறவங்க கோயிலில் வச்சு ஒரு சிறுமியை வந்து வன்புணர்ச்சிட்டு அதுக்கு ஆதரவாக ஊர்வலம் போகிற வெக்கங்கட்டத்தனம்லாம் இருக்குல்ல, இந்த வெக்கங்கட்ட பயல்களுக்கு இதை ஸ்கிரீனில் காட்டும் போது மட்டும் ரொம்ப குறுகுறுப்பாக இருக்கான்.
இந்துத்துவா மதவாதம் அப்படிங்கிறதன் மூலமாக கேரளாவை அவங்க கைப்பற்றுறது.
ஆனால் கேரளாவில் அவங்க வந்து அவர்களுடைய அரசியல் கணக்கை வந்து சுரேஷ் கோபியின் மூலமாக அவர்கள் தொடங்கி விட்டார்.
அதனால தான் கேரளா எம்பி, கம்யூனிஸ்ட் எம்பி நேற்று பார்லிமெண்ட்டில் சொல்கிறாரு, அந்த படத்தில் வரக்கூடிய முன்னா கேரக்டர் நீங்கள் தான்.
இவங்க பேசாம விட்டுருந்தாங்கன்னா அது வாட்டுக்கு அப்படியே போயிருக்கோம். இவங்க எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம்னு சொல்லி இந்த படத்தை எல்லா தேட்டர் புக்கிங்கையும் வந்து,
தமிழ்நாட்டில் மெர்சலுக்கு எச்ராஜா பண்ணி விட்ட மாதிரி அந்த பக்கம் இதை ப்ரமோஷன்.
ஆமா ஒரு எச் ராஜா தானே இங்கே இருக்கிறாங்க. இவங்க ஒவ்வொரு ஊர்லையுமே அவங்க ஒவ்வொரு மாநிலத்திலையுமே ஆளுகளை ரெடி பண்ணி ஒரு கேரளா சூப்பர் ஸ்டாராக நீங்கள் தொடர்ந்து இருக்க வேண்டும், அகில இந்திய சூப்பர் ஸ்டாராக நீங்கள் மாற வேண்டும் என்பதற்கான அதிலே அவர் ஜெயிச்சிட்டார். அதனால இந்த மன்னிப்பு கேட்கிற டிராமாலாம் இருக்குல்ல,
கேரளா ஸ்டோரின்னு ஒன்று எடுத்தோம்னா மோடி வரைக்கும் கூவுனா கூட அந்த படம் ஓடி அடைய மாட்டேங்குது.
இல்ல அந்த படம் வந்து குப்பை படம்னு வெளிநாட்டில இருந்து வந்த அந்த திரைப்பட விழா நடுவர்களே வந்து காரி காரி துப்பிட்டு போயிட்டாங்க. இப்ப பான்பராக போட்டு துப்புவாங்கல்ல கண்ட இடங்கள்லையும்.
இல்லை, கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார்ல, அப்போ அவர் பேச வேண்டிய குறைந்தபட்ச நியாயம்னு ஒன்று இருக்கா?
அப்படி ஒரு நாடகத்துல சர்க்கார் 2 படத்துல நடிக்கிறது மாதிரி அது ஒரு கெட்டப் சேஞ்சுன்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம தான் அதை அரசியல் கட்சின்னு சொல்லி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்கோம். அதனால தவெக தம்பிகளா இருக்கிறவங்க வந்து நாம் தமிழர் தம்பி மாதிரி அவங்களும் அனாதையா தெரிய போறாங்க. அதனால 2026க்கு பின்னாடியே அவர் ஷூட்டிங் போக போறாரு. நீ ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியாம ஜனநாயகனையும் காப்பாற்ற முடியாம தெருவில் தெரிய முடியும்.
பேரலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் எழுத்தாளர் கவிஞர் rajagambeeran அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
Empuraan திரைப்பட சர்ச்சை, படம் வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு கேரளாவில். ஒட்டுமொத்த இந்திய அளவுலையும் மிகப்பெரிய அளவிற்கு வசூலை குவித்திருக்கிறது. கேரளாவில் எடுக்கப்பட்ட படங்களிலேயே அதிகமான பொருட்செலவில் எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு விளம்பரப்படுத்தப்பட்ட படம். mohanlal நடித்திருந்தார், நடிகர் பிருத்திவிராஜ் இயக்கியிருந்தார். சங்கிகளுக்கு அந்த படம் வந்து மிகப்பெரிய அளவிற்கு இடைஞ்சலாக இருந்தது அப்படிங்கிறத அவர்களுடைய எதிர்விளைவுகளிலிருந்து புரிஞ்சுக்க முடிஞ்சது. திடீர்னு பார்த்தா அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் கோகுலம் சிட்ஃபண்ட்ஸு அவங்க வீட்டுக்கு ரெய்டு போயிருக்கிறாங்க. சும்மா இல்லை, இடியுடைய ரெய்டு போயிருக்கிறாங்க. போன 3 நாளைக்கு முன்னாடி அந்த படம் எங்களுடைய மனதை புண்படுத்துது அப்படின்னு சொல்லி பாஜகவினர் ஒரு எதிர்ப்பை முன் வச்சாங்க. அப்படியே வரிசையில் 2 நாள் கழித்து இடி அந்த தொழிலதிபர் வீட்டுக்கு ரெய்டு போகிறாங்க, அவங்களுடைய நிறுவனத்துக்கு. எப்படி புரிஞ்சுக்கிறது?
Empuraan திரைப்படம் வந்து சமகால அரசியலை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு திரைப்படம். கேரளாவுக்குள்ள வந்து ஒரு மதவாத அரசியல் வந்து உள்ளே வர்றதுக்கு வந்து அனுமதிக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அந்த அந்த கூட்டம் உள்ளே வர்றதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அந்த கூட்டத்தை நான் வரவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கமர்ஷியல் மசாலா படம் தான் அது. அது வந்து ஒரு ஒரு பெர்ஃபெக்ஷனான ஒரு ஆர்ட் ஃபிலிமோ ஒரு பெரிய ஒரு உலகத்தரமான படமோ அப்படி இல்லை. ஒரு வரி ஆமாம், அதுவும் இல்லை.
வழக்கமான கேரளா படமாகவும் அது இல்லை.
அவங்க ஒரு கல்ச்சுரல் ஃபார்ம் பண்ணி ஏற்கனவே அதனுடைய தொடர்ச்சியாக, பண்பாட்டு தொடர்ச்சியாக, கலாச்சார தொடர்ச்சியாக பல நேர்த்தியான படங்களும் அவங்க கொடுப்பாங்க வழக்கமாக. இந்த தேர்ந்த ரசனைக்கான ஒரு இடம் எப்பொழுதுமே மலையாள சினிமாவில் வந்து உண்டு. அந்த வகை படங்களில் வந்து இது சேராது. மோகன்லாலே ரொம்ப சிறந்த படங்கள் நிறையா நடிச்சிருக்கிறார். அந்த வகை படம் அல்லாமல் ஒரு கமர்ஷியல் படம். அப்போ மதவாதம் வந்து எவ்வளோ மோசமானது, எவ்வளோ அது உள்ளே வந்துச்சுன்னா அது எவ்வளோ பெரிய விளைவை உண்டாக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்வதற்கு கேரளாவில் பெரிய சம்பவங்கள் கிடையாது. அதனால சம்பவம் எங்கேயெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு அவங்க ரெஃபரன்ஸ் தேடுறப்ப குஜராத்தில் வந்து எப்படி வந்து பில்கிஸ் பானுடைய கூட்டு பாலியல் வன்புணர்வு எப்படி நடந்துச்சு, எப்படி கொடூரமாக வந்து ரயிலை கொளுத்துவாங்க, என்னென்ன வன்முறை, ஆமாம், எப்படி வதந்திகளை பரப்புவாங்க, எப்படி வந்து எல்லா விதமான சங்கிகளுடைய செயல்பாடுனால ஒரு மாநிலம் எப்படி சீரழிந்து நிற்கிறது.
கோத்ரா ரயில் இருக்கு.
ஏன்னா இவங்க குஜராத் மாடல் குஜராத் மாடல்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே குஜராத் மாடல் என்பது ஒரு கொடூரமான ஒரு கொலைகார மாடல். அது குஜராத் மாடல் கிடையாது, கொலைகாரர்களின் மாடல் அது. அதை வந்து அரசியலில் அது ஜனநாயகத்துக்கு எவ்வளோ பெரிய ஆபத்தானது என்பதை சொல்வதற்காக சில காட்சிகளை வந்து அவங்க வந்து காட்டுற போது இவங்களுக்கெல்லாம் என்னென்னா திருடனுக்கு தேள் கூட்டினதும்பாங்க, ரியாக்ட் பண்ண முடியாது, ஐயோ அப்படின்னு சொல்லி கத்த முடியாது திருட போன இடத்துல. அதனால சங்கிகளுக்கு என்ன ஆகி போச்சுன்னா இது பெரிய சங்கடத்தை உருவாக்கிருச்சு. அதில் என்ன பெரியதுன்னா நன்றி thanks card வந்து சுரேஷ் கோபிக்கு போட்டிருக்காங்க.
Suresh Gopi Kerala MP, பாஜக எம்பி.
ஆமாம், கேரளா எம்பிக்கு போட்டிருக்காங்க. அது வந்து நட்பின் அடிப்படையில் ஏதோ அவர் ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன் ஷூட்டிங்க்கு. அவர் பாவம் அந்த சங்கியாக இருக்கிறவனுக்கே எப்போவுமே மாட்டு மூளை அரை மூளை தான் இருக்கும், அவங்களுக்கு பாதி வேலை செய்யாது. இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே நெளிகிறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல அவங்களுக்கு. இப்போ மோகன்லால் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு கதை சொல்லும்போது வந்து எனக்கு வந்து இது வந்து முழுசாக தெரியாது, தெரிஞ்சிருந்தா வந்து அவர் நடிச்சிருக்க மாட்டாருன்னு இன்னொரு அவரை வச்சு படம் எடுத்த மேஜர் ரவின்னு வந்து அவர் வந்து இந்த இராணுவ தேசபக்தி இருக்குல்ல, இராணுவங்கிறது ஒழுங்குபடுத்தப்பட்ட வன்முறை அமைப்புங்கிறது தான் உண்மை. காவல்துறையாக இருந்தாலும் சரி, இராணுவமாக இருந்தாலும் சரி, அது வந்து ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு வன்முறை அமைப்பு. அது சில நேரம் வந்து நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறது என்பதற்காக நமக்கு அதுக்கு வந்து ஒரு புனித முலாம் பூசுறோம். அடிப்படையில் அது கொன்று குவித்த, நீங்கள் எந்த இராணுவமாக இருந்தாலும் கொன்று குவித்த எத்தனையோ உயிர்களுக்கு வந்து அது வரலாற்றில் வந்து தீர்வே கிடையாது, நடைமுறையில் வந்து அதற்கு வந்து மாற்றே கிடையாது. ஏன்னா ஒரு உயிர் போயிடுச்சுன்னா அது ஒரு உயிரை வந்து படைத்த இயற்கை அதுதான் எடுத்துக்க முடியுமே தவிர மனிதர்கள் வந்து அதில் வந்து சூறையாடுவது அப்படிங்கிறது ஏற்புடையது கிடையாது. அவர் ஒரு முட்டு கொடுக்குறாரு. எவ்வளவு பேர் முட்டு கொடுத்தாலும் இவங்களுக்கு கேரளா ஸ்டோரி எடுக்கும் போதெல்லாம் இனிக்குது.
காஷ்மீர் ஃபைல்ஸ் எடுக்கும் போது இனிக்குது. கேரளாவில் நடக்காத ஒரு கதையை ஒரு 22,000 பேர் அப்படியே கடத்தி கொண்டு போய் ஆப்கானிஸ்தானில் வச்சு ISISக்கு பயிற்சி கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு கற்பனையான ஒரு கதையை உண்மை கதை, உண்மை சம்பவம் அப்படின்னு போட்டு படம் எடுத்தவங்க கோர்ட்டை வந்து எங்கடா நடந்துச்சு அந்த உண்மை சம்பவம்? அது இப்போ மோடி ஆட்சி நடக்குது. அப்போ இவங்க காலத்திலேயே இவ்வளோ பேரை கூட்டு போய் ISISக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க அப்படின்னா ஆப்கானிஸ்தான் வரைக்கும் போனாங்கன்னா அப்போ பாதுகாப்புத்துறையினுடைய செயல்பாடு என்னவா இருக்கு, உளவுத்துறையினுடைய செயல்பாடு என்னவா இருக்கு, ஒன்றிய அரசு வந்து உறக்கம் போட்டு தூங்குகிறதா, 56 இன்ச்சு மார்பு என்ன ஆனது என்கிற பல கேள்விகளை வந்து கேரளா ஸ்டோரியினுடைய படம் வந்தபோது கேட்டப்ப அவங்க கிட்ட போனவொன்னே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது வந்து நாங்கள் வந்து கற்பனை கதை தாங்க, அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லைங்க, யார் சொல்றா, எது உண்மை கதைன்னு எவன் டைட்டில் போட்டானா அவனே நெருக்கு வட்டத்தில் போகும்போதே இல்லைங்க நான் பொய் தாங்க சொன்னேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு, அதாவது இந்த 23ஆம் புலிகேசியில் சொல்லுவாங்க தெரியுமா, உன்னை நம்பி நான் படையெடுத்து வந்து விட்டேனடா, வெக்கமடா வெக்க கேடடா, காலடியில் விழுந்து கிடக்கிறானே அப்படின்னு 73ஆம் புலிகேசி சொல்லுவாங்களே, அதே மாதிரியான ஒரு நிலைமையை கொண்டு வந்து விட்டாங்க ஏற்கனவே. அப்போ இவங்க நடக்காத விஷயங்களை மிகைப்படுத்தி காஷ்மீர் பண்டிட்டுகளுக்கு ஒரு பாதிப்பு வருகிறது அப்படின்னா அந்த பாதிப்பை வந்து ஆயிரக்கணக்கான பேரை கொன்னுட்டாங்க அப்படின்னு காட்டுறது, எல்லாத்தையும் மிகைப்படுத்தி காட்டுகிற போது நடக்காத ஒன்றை நடந்ததா காட்டுறது. அப்புறம் வந்து ரொம்ப நாளாக ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லுவாங்க, லவ் ஜிகாத்துங்கிறது. அப்படி ஒரு ஜிகாத்து நான் என்ன சொல்றேன்னா, லவ்வை வந்து ஒருத்தன் வந்து திட்டம் போட்டு செய்ய முடியுங்கிறது குடும்பம் நடத்துறவனுக்கே செய்ய முடியாது. முதல்ல நீ குடும்பத்திலே வந்து உன் பொண்டாட்டியவே நீ நினைச்ச நேரத்துக்கு வந்து நீ காதலித்து விட முடியாது, கைப்பற்ற முடியாது. அதுக்கு ஒரு மூடு இருக்கு, அது வந்து அறிந்தவர்கள் தான் அறிவார்கள். சங்கிகளுக்கு எந்த அறிவும் கிடையாது, எந்த அடிப்படை அறிவுமே அவங்களுக்கு கிடையாதுங்கிறது தான் அது எடுத்துக்காட்டா. அப்போ ஒரு கலைப்பூர்வமான ஒரு முயற்சி சமகால அரசியல்ல எதுலாம் கொடூரமானதாக இருக்கிறதோ அதுதானே வில்லத்தனமா இருக்க முடியும். வேற என்ன செய்ய முடியும்? வில்லத்தனங்கிறதுக்கு வேற எங்கே போய் ரெஃபரன்ஸ் எடுப்பாங்க? வெளிநாட்டில் இருந்தா போய் ரெஃபரன்ஸ் எடுப்பேன். அப்போ நமக்கு வந்து எல்லா வில்லத்தனங்களுக்கும் தேவையான காட்சிகளை பூராமே ஆல்ரெடி வந்து பல மாநிலங்களில் சங்கிகள் வந்து குஜராத் போன்ற மாநிலங்களில் நிகழ்த்தி காட்டியிருக்காங்க. அதை ஸ்கிரீனில் பார்க்கும்போது ஏண்டா உண்மையாகவே கொடூரமாக கொலை செய்கிறது, ஒரு குழந்தைய சுபத்தில் அடித்து பில்கிஸ் பானுடைய குழந்தைய கொலை செய்கிறது, வன்புணர்வு செய்கிறதுன்னு கொடூரங்களை நிறைவேற்றும் போது அவங்களுக்கு குற்ற உணர்ச்சி கிடையாதான். அது வந்து பாரத் மாதாக்கு ஜெயங்கிறான். அந்த மாதிரி கொடூரங்களை செஞ்சுட்டு பூராமே அதை அந்த பாரதிய ஜனதா கட்சின்னு சொல்றதுக்கு போல பாலியல் ஜல்சா கட்சின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கேவலப்பட்டவங்க பூரா அதுக்கு ஆதரவா ஊர்வலம் போறாங்கல்ல. ஆசிபாங்கிற ஒரு சிறுமியை வந்து சிதைச்சிட்டு, அதுவும் கோயிலில் வச்சு, புனிதத்தை பத்தி நமக்கு பாடம் எடுக்கிறவங்க கோயிலில் வச்சு ஒரு பெண்ணை வந்து ஒரு சிறுமியை வந்து வன்புணர்வு செஞ்சுட்டு அதுக்கு ஆதரவா ஊர்வலம் போற வெக்கங்கட்டத்தனம்லாம் இருக்குல்ல. இந்த வெக்கங்கட்ட பயல்களுக்கு இதை ஸ்கிரீன்ல காட்டும் போது மட்டும் ரொம்ப குறுகுறுப்பா இருக்கான். ஏன்னா உலகம் பூரா இவங்க தான் வந்து கருத்து சுதந்திரம் வந்து இப்போ கெட்டு போயிருச்சு. பிரதமரே வந்து ப்ரொமோஷன் பண்றாரு. ஒரு பிஆர்ஓவா வந்து ஒரு பிரதம மந்திரி மாறினது அப்படின்னு வரலாற்றில் எங்கேயுமே சொல்ல முடியாது. அவர் வந்து பல படங்களுக்கு என்ன பண்ணார், காஷ்மீர் பயில்ஸுக்கெல்லாம் அந்த படத்தை போய் பாருங்கன்னு சொல்லி அவங்க வந்து விளம்பரதாரராகவே அவர் மாறினார், ஒரு விளம்பர அம்பாசிடராகவே அவர் மாறினார், பிரதமரே மாறினார், கட்சிக்காரங்களே மாறி பேசினாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு உண்மை சம்பவங்களின் தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய அது வந்து ஒரு கமர்ஷியல் சினிமாவுக்குள்ள சொல்லப்பட்டது தானே தவிர அதுக்கு அந்த படத்தை பார்த்து நிஜமாவே தீர்வு வரப்போகுதா, இதை பார்த்துட்டு யாராவது பிஜேபியை ஒழிக்க போகிறாங்களா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனாலும் அவங்களுக்கு இந்த படம் ஒரு அவமான சின்னமாக அவங்களுக்கு தோணுது. அதனால் அவங்க என்ன செய்யுது, அவங்களுக்கு தெரிஞ்சது என்னென்னா, அவங்க கையில் இருக்கிற அதிகாரத்தின் வேட்டை நாய்களாக விசாரணை அமைப்புகளாக இருக்கக்கூடிய அமலாக்கத்துறையும் இடியையும் விரட்டி இதை ஏவி விடுறதன் மூலமாக தானே அதிமுகவே காலடியில் வீழுகிற கட்சி. அவங்க காலடியில் போய் ஒருத்தன் விழுகிறான்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க, கற்பனை பண்ண முடியுதா? அதிமுகவில் எல்லாருமே என்ன பண்ணுவான், தவழ்ந்து போய் எடப்பாடி பழனிசாமி காலை பற்றி கொண்டு தானே கட்சியில வந்து அவர் வந்து முதன்மை பொறுப்புக்குள்ள வர்றாரு, முதலமைச்சர் ஆகிறாரு. அவர் காலடியை வெக்கமில்லாம பின்பற்றதானே அமித்ஷா வெளியே சொல்றாங்க, இது அண்ணா திமுக கிடையாது அமித்ஷா திமுகன்னு சொல்றாங்க. ஆனா ரகசியமா காலில் விழுந்தாங்கிறது உண்மை. இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி என்ன சொல்றாரு, நான் வந்து போனேன் பார்த்தேன் அந்த அளவுக்கு தான் சொல்றாரு. கூட்டணியை பத்தி அந்த ஆள் சொல்ல மாட்டேங்கிறாரு, கல்லூரி மங்க மாதிரி இருக்காரு. அவரை மிரட்டி கூட்டிட்டு போய் சம்பந்தி வீட்டில் இருக்கிற இதை பூரா எடுத்து பொக்கிஷங்களை எல்லாம் எடுத்து 800 கோடியெல்லாம் எடுத்து மிரட்டி வேற வழியே இல்லை, எல்லாருமே ஜெயிலுக்கு தான் போகணும், நம்ம களி திங்கணும், நம்மளால எதிர்கொள்ள முடியாது, நம்ம வந்து வழக்குகளை வந்து எதிர்கட்சி போடுகிற வழக்குகளை வந்து விசாரணை மன்றத்தில் எதிர்கொண்டு விடுதலை ஆகிறதுக்கு நம்ம ஆராசா கிடையாது, நம்ம வந்து சரணாகதி அடைகிறத தவிர நமக்கு வாய்ப்பு இல்லைங்கிறதுக்காக போய் நிற்கிறவன்ட்ட வேற வழியே இல்லை, நான் அண்ணாமலையை தூக்கி கூட நான் குப்பை தொட்டியில போட்டுக்கிறேன், ஆனா நீங்க போயிடாதீங்கன்னு கெஞ்சுறாங்களா இல்லையா? ரகசியமா கெஞ்சுறாங்க. அதிமுக வந்து பகிரங்கம், அவங்ககிட்ட வந்து காலில் விழுந்தாலும் அவங்க பகிரங்க, அந்த நேர்மை வந்து அதிமுக இருக்கு, நான் அந்த வந்து வரவேற்கிறேன். அவங்க பகிரங்கமா காலில் விழுவாங்க, இவங்க போய் ரகசியமா காலில். இப்ப இவங்களுக்கு என்னன்னா, அமித்ஷாலாம் பெரிய வில்லன், அவர் தான் வந்து போலி என்கவுண்டர்ல இருந்து ஒரு கல்லூரி மாணவியை வந்து பிரதமருக்காக ஃபாலோ பண்ணார் அன்றைய காலகட்டத்தில்னு நிறைய காதல் கதைகள், வன்புணர்வு கதைகள், நிறைய கதைகள் இவங்கிட்ட இருக்கு. இவங்க நீங்க இந்தியாவில் வந்து நீங்க வில்லத்தனத்துக்கான படங்களை நீங்க தொடர்ந்து எடுக்கணும்னா, ரொம்ப டெரரான படம் எடுக்கணும்னா, இப்போ ஜவான் ஒரு படத்தை வந்து ஷாருக்கான் எடுத்தார், டோட்டலாகவே இவங்களை கண்டம் பண்ற படம் தான், தாறுமாறான வசூல் எல்லாமே வந்துச்சு. இப்போ அதே தான் இவங்களுக்கு இப்போ என்னன்னா, கேரளா படம்ங்கிறது கேரளாவுக்குள்ளேயே ஓடி அங்கேயே முடிஞ்சிடும் கதை. அவங்க கதை எப்பவுமே என்ன ஆகும்னா, தமிழ்நாட்டுக்கு வர்றதே ரொம்ப கம்மி.
இப்போ இந்த ஓடிடி வந்ததுக்கு பிறகு தமிழில் டப்பிங் ஆகி ஹாட் ஸ்டாரு இதில் வந்து கொஞ்சம் ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் படங்கள்லாம் கேரளா படம் நல்லா இருக்குன்னு சொல்லி வந்தாங்க.
அவங்க எப்பவுமே என்ன செய்வாங்கன்னா, சில கோடிகளை தாண்ட மாட்டாங்க. 10 கோடியே படம் பண்ணுறது கிடையாது அவங்க எப்பவுமே. நம்ம ஊரில் வந்து யோகி பாபுக்கு என்ன பட்ஜெட்டோ அதுதான் அவன் மம்முட்டி மோகன்லாலுக்கே கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்க அவங்க 1 கோடியவே கதாநாயகர்களே பார்த்தது கிடையாது. அப்படிப்பட்ட படத்தை பேன் இண்டியா படமாக மாற்றியதற்கு மோகன்லால் நியாயமாக வந்து சங்கிகளுக்கு நன்றி சொல்லணும்.
ஆனால் அவர் மன்னிப்பு கேட்டு காட்சிகளை நீக்கிறேன்னு சொல்லிட்டாங்களே.
ஏங்க, அவர் வசூல் பண்ணி முடிச்சிட்டாருங்க. 225 கோடி வசூல் வந்துருச்சு. போட்ட காசு ரொம்ப கம்மி, படத்துக்கு செலவழிச்சது வெறும் 30 கோடி தான். ஆனால் 225 கோடி வசூல் பண்ணிட்டாங்க. சங்கிகள் வசூல் பண்ணி கொடுத்துட்டான். எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு எட்டி பார்க்கணும்னு சொல்லி போய் போய் எட்டி பார்த்து ஏகப்பட்ட வசூலை குமிச்சிட்டாங்க.
Mohanlal க்கு என்ன பிரச்சனை இருக்கு, அவன் என்ன பண்ணிருக்காங்கன்னா தெளிவா எதையெல்லாம் வெட்ட சொல்லுவாங்களோ அதையெல்லாம் அவங்க ஏற்கனவே மார்க் பண்ணி வச்சுருந்துருக்காங்க, தெளிவாக வச்சுருந்துருக்காங்க. அதனால லைட்டாக வந்து அங்கங்கே கிராச்செல்லாம் எடுத்து விட்டாங்க. இப்போ மறுபடியும் பார்த்தாலும் அந்த படத்தோடைய விஷயம் என்ன அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு தெள்ள தெளிவாக அவங்க வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. அதனால இவருடைய கதறல் சத்தம் அதிகமாக கேட்கிறது.
இந்த படத்தை பொறுத்தவரையில் லூசிஃபருடைய ரெண்டாம் பார்ட், இது வந்து பேசக்கூடிய அரசியல்ங்கிறது ஹிந்துத்வா மதவாதம் அப்படிங்கிறதன் மூலமாக கேரளாவை அவங்க கைப்பற்றுறது, அதன் மூலமாக ஒரு பிரிவினையை மக்கள் மத்தியில் உருவாக்குறது அப்படிங்கிறது படத்தில் காட்சிப்படுத்துகிறாங்க. இந்த பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் கேரளாவுக்கு இப்போ பேசு பொருளாக வேண்டிய தேவை இருக்கா? கேரளா சினிமாவாகவும் சரி அந்த மக்களாகவும் அப்படி ஒரு சூழலை நோக்கி நகல்றாங்களா?
இல்லை, அதாவது இந்தியா முழுமைக்குமாக அவர்களுடைய கரங்கள் நீண்டதற்கு பின்பு அவர்களால் காலடி எடுத்து வைக்க முடியாத மண்ணாக தமிழ்நாடு இருக்கிறது. ஆனால் கேரளாவில் அவங்க வந்து அவர்களுடைய அரசியல் கணக்கை வந்து சுரேஷ் கோபியின் மூலமாக அவர்கள் தொடங்கிவிட்டார்.
அதனால தான் கேரளா எம்பி, கம்யூனிஸ்ட் எம்பி நேற்று பார்லிமெண்ட்டில் சொல்கிறாரு, அந்த படத்தில் வரக்கூடிய முன்னா கேரக்டர் நீங்கள் தான். அங்கே எப்படி ஹிந்தி பேசி அங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சியை ஒன்றை கூப்பிட்டு வந்து ஹைஜாக் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதே போல் எல்லா ஊழ வேலையும் நீங்கள் தான் பார்க்குறீங்கன்னு பார்லிமெண்ட்டில் அவருக்கு முன்னாடியே வச்சு கேட்டாப்புல.
இப்போ அவர்களுக்கு என்னன்னா, தங்களுக்கு அரசியல் கணக்கை தொடங்கிவிட்டோம் என்று நினைக்கிற போது இந்த கணக்கு தொடரக்கூடாது என்பதற்கான ஒரு படத்தை கேரளாவின் முன்னணி சூப்பர் ஸ்டார்களில் ஒருவராக என்று நம்ம ஊரில் எப்படி ரஜினி கமலை போல அது மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய mohanlal நடிக்கிற போது அது இன்னும் கூடுதல் கவனம் பெறக்கூடிய படமாக மாறுகிற போது இப்போ என்ன சிக்கல் இருக்குன்னா, உலகம் முழுக்க மோகன்லாலுக்கு படம் பார்ப்பான். இது சங்கிகளுடைய கதை வந்து என்னன்னா, குஜராத்தில் நடந்த உண்மை சம்பவங்களை வந்து பிபிசி ஆவணப்படமாக எடுப்பது தவறு, அதை மறைக்கணும், பிபிசி மேலே வந்து இதே மாதிரி ED raid விடணும், இதே மாதிரி வர விசாரணைகளுக்கெல்லாம் ஏவி விடணும்னு நினைக்கிறவங்க பிபிசியை விட பெட்டரா வந்து ஒரு படம் எடுத்துட்டாரு, அதை உலகம் பூரா கொண்டு போய் சேர்த்துட்டாங்க, இதை தடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு இடம் வருது இல்லையா? இதுதான் அவர்களுக்கு வந்து என்னன்னா, அவர்களுக்கு கெட்டிக்காரன் புழுகு 8 நாள்னு சொல்றது மாதிரி அவங்களால இந்த பொய்யை மறைக்க முடியல, இந்த நெருப்பை வந்து கரையான் திங்க முடியாதுன்ற மாதிரி இவங்க செஞ்ச அட்டூழியங்களை யாராலும் மறைக்க முடியல என்கிற ஒரு இடத்தை நோக்கி இது போனது அவர்களுக்கு. இப்போ இன்னொன்று என்னன்னா, இந்த படத்தை இவங்க பேசாம விட்டுருந்தாங்கன்னா அது வாட்டுக்கு அப்படியே போயிருக்கோம். இவங்க எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம்னு சொல்லி இந்த படத்தை எல்லா தேட்டர் புக்கிங்கையும் வந்து கவனிக்கக்கூடிய பொறுப்பை வந்து புக் my ஷோவுடைய மொத்த பொறுப்பையுமே பாஜக கையில் எடுத்துட்டாங்களோங்கிற சந்தேகம் எனக்கு.
தமிழ்நாட்டில் மெர்சலுக்கு எச்ராஜா பண்ணி விட்ட மாதிரி அந்த பக்கம் இதை ப்ரமோஷன்.
ஆமாம், ஒரு எச் ராஜா தானே இங்கே இருக்கிறாங்க. இவங்க ஒவ்வொரு ஊர்லேயுமே அவங்க ஒவ்வொரு மாநிலத்திலையுமே ஆளுகளை ரெடி பண்ணி மோகன்லாலை வந்து அகில இந்திய சூப்பர் ஸ்டாராக வந்து மாற்றுவதற்கான எல்லா வேலையும் ஒரு கேரளா சூப்பர் ஸ்டாராக ஏன் நீங்கள் தொடர்ந்து இருக்க வேண்டும், அகில இந்திய சூப்பர் ஸ்டாராக நீங்கள் மாற வேண்டும் என்பதற்கான இடத்தை நோக்கி நகர்த்திட்டாங்க. அதிலே அவர் ஜெயிச்சிட்டார். அதனால இந்த மன்னிப்பு கேட்கிற டிராமாலாம் இருக்குல்ல, அது நம்ம ஊரில் கட்டப்பா படத்தில் நடித்த சத்யராஜ் கூட என்ன செஞ்சாருன்னா, இப்போ ப்ரொடியூசர் பாதிக்கக்கூடாது, நான் வருத்தம் தெரிவிக்கிறேன்னாரு.
ஆனால் நீ என்ன வருத்தம் தெரிவித்தாலும் சினிமா போய் சேர்ந்துருச்சு மக்கள்கிட்ட அப்படிங்கிறத நான் மோகன்லால் விஷயத்திலே உண்மை.
புரியுது. இப்போ அந்த பணம் போட்ட ப்ரொடியூசர் சிட் ஃபைனான்ஸ் கம்பெனி அங்கே வந்து பெரிய ரைடு, இடியினுடைய அந்த சோதனை, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது வழக்கமாகவே நமக்கு தெரியும். அதாவது பாஜகவினுடைய ஒரு கிளைக்கழகமாகத்தான் வந்து அமலாக்கத்துறை வந்து செயல்படுகிறது. அவருடைய கட்சியினுடைய இன்னொரு பிரிவாகத்தான் வந்து வருமான வரித்துறை. அதாவது உலகத்திலேயே வந்து ஒரு கட்சியில் வந்து வழக்கறிஞர்கள் அணி, மருத்துவர் அணி, தொழிலாளர் அணி, விவசாய அணி, எவ்வளோ அணி வச்சிருக்காங்க. நீதிபதிகளுக்கே அணி வச்ச கட்சி இல்லையா பாஜக? உடனே யார் வந்து சட்டத்துக்கு புறம்பான அரசியல் சாசனத்துக்கு எதிரான தீர்ப்பை வந்து மனசாட்சியின் அடிப்படையில், கடவுளின் பேரால, கனவு கண்டதின் அடிப்படையில் திடீர்னு ராத்திரில கூப்பிட்டு கடவுள் சொன்னாருங்கிறதெல்லாம் எவன் டுபாக்கூர் ஐட்டங்களை எல்லாம் எவன் அள்ளி விடுறானா அவங்களாம் ஆளுநர் பதவி காத்திருக்கிறதுல. அதனால ஆளுநர் பதவிக்கு ஆசைப்படக்கூடிய நீதியரசர்களை உருவாக்கக்கூடிய ஒரு நீதிபதிகள் அணியவே உருவாக்கக்கூடிய அளவுக்கு இவங்க வந்து முன்னுக்கு போயிட்டே இருக்கிறாங்க இல்லையா? அதனால அவர்களுக்கு வந்து அமலாக்கத்துறை விஷயத்தில், அதாவது என்னன்னா முழுக்க நனைஞ்சாச்சு முக்காடு எதுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நீங்கள் வந்து நிர்வாணமாக நிற்கிறதுக்கு வெக்கப்படணுங்கிறதுக்கு பதிலாக நம்ம நீ கண்ணை முடிக்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு இடி ரைடுங்கிறது வந்து எந்த கூச்ச நாச்சமும் இவங்களுக்கு கிடையாது.
புரியுது. இப்போ அந்த பணம் போட்ட நிறுவனத்துக்கு அந்த படத்தின் மூலமாக பெரிய லாபம் வந்துடுது. ஆனால் மிரட்டல் அப்படிங்கிறது, அவங்க மீதான அந்த ED raid அப்படிங்கிறது உளவியலாக அவங்கள எவ்வளோ பெரிய தாக்கத்தை உருவாக்கும். அதை தாண்டி சினிமா எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த சர்க்கிளில் இந்த மாதிரி படங்களை எடுக்க வேணாம் அப்படிங்கிற சூழலை நோக்கி அது நிர்பந்திக்குமா, தள்ளுமா?
இல்லை, அதை நோக்கித்தான் அவங்க ரைடு விடுறாங்க. ஆனால் இவ்வளவு காசை வந்து இவ்வளவு வசூலை வந்து பார்க்க முடியாது. வேற மாதிரி படம் எடுத்தோம்னா, நீங்கள் ஆர்ட் ஃபிலிம் எடுத்தோம்னா வந்து
கேரளா ஸ்டோரின்னு ஒன்று எடுத்தோம்னா மோடி வரைக்கும் கூவுனா கூட அந்த படம் ஓடி அடைய மாட்டேங்குது.
இல்லை, அந்த படம் வந்து குப்பை படம்னு வெளிநாட்டிலிருந்து வந்த அந்த திரைப்பட விழா நடுவர்களே வந்து காரி காரி துப்பிட்டு போயிட்டாங்க. இப்போ பான்பராக போட்டு துப்புவாங்கல்ல கண்ட இடங்கள்லையும், அந்த துப்பை பூரா அவன் வந்து படத்தை வந்து நடுவராக வந்தவன் சொல்லிட்டு போயிட்டான். அது
கண்ட இடம்லாம் இல்லை சார், உத்தரப்பிரதேசத்தில் சட்டமன்றத்திலே துப்புறாங்க சார் பான்பராக்கு போட்டு.
ஆமா, அதனால இவங்களுக்கு அது பழகி போச்சு இல்லையா? அதனால என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு குப்பை தொட்டியில போட வேண்டிய படத்தை கொண்டு வந்து ஏன்டா திரைப்பட விழாக்கள்ல போடுறிய அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா, இப்போ ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணாம வச்சிருக்கிறாங்க. ஆஸ்காருக்கு பரிந்துரைக்கப்பட்ட ஒரு படம், சந்தோஷ்னு ஒரு படம். அந்த படத்தை இந்தியாவில ரிலீஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்தியாவிலே வந்து வெறுப்பு அரசியல் எவ்வளவு மோசமாக இருக்கிறது, எப்படி இனக்கலவரத்தை வந்து தூண்டக்கூடிய அரசியல் வேலை செய்கிறது, எப்படி சாதிய வன்மத்தின் வழியாக இனக்குழு மோதலை எப்படி இந்த வந்து மணிப்பூர்ல நடத்திட்டு இருக்காங்கல்ல, மெய்த்தி இன மக்களுக்கும் குக்கி இன மக்களுக்கும் வந்து மோத விட்டு 23ஆம் புலிகேசி வந்து இந்த கிரவுண்டை பார்த்து எதற்கு மன்னா எவ்வளவு பெரிய கிரவுண்டை உருவாக்கி இருக்கிய, மைதானத்தை உருவாக்கி இருக்கிய, சாதி சண்டை போட்டு ரத்தம் சிந்துவதற்கு தான் அப்படின்னு சொல்லுவார்கள் 23ஆம் புலிகேசி.
நாகப்பதினி நாகப்பது
அதைத்தாங்க மணிப்பூர்ல இவங்க பண்ணியிருக்காங்க. அந்த 23ஆம் புலிகேசி யாருன்னு இந்த உலகத்துக்கே தெரியும். சாதி சண்டை போடுறதுக்கு மைதானம் வச்ச 23ஆம் புலிகேசி யாருன்னு இந்தியா மொத்தமும் தெரியும். நம்ம தமிழ்நாட்டில் தானே 23ஆம் புலிகேசி, இந்தியாவுக்கே ஒரு 23ஆம் புலிகேசி இருக்கிறாருங்கிறத சாதி சண்டை போடுற மைதானமா மணிப்பூரை மாத்திட்டாங்கல்ல. இந்த மாதிரி வன்மத்தை கொட்டக்கூடிய அரசியலை, வெறுப்பு அரசியலை உலக நாடுகள் எல்லாம் வளர்ச்சி பாதையை நோக்கி, அறிவியல் பாதையை நோக்கி முன்னோக்கி போய் கொண்டிருக்கிற போது அதற்கு நேர் விரோதமாக இது மாதிரியான இந்த மதவாத சண்டையை, சாதி சண்டையை கூர்திட்டக்கூடிய இந்த முட்டாள்களின் கதையை வந்து அவன் வந்து சந்தோஷங்கிற பேரில் வந்து எடுத்துட்டாங்க. அது ஆஸ்காருக்கு வேற வந்து பெரிய அளவில் போய் ரீச் ஆயிருச்சு. அந்த படத்தை எப்படியாவது வந்து இந்தியாவில் ரிலீஸ் பண்ணிடக்கூடாது, சீப்பை ஒழிச்சு வச்சா போதும் கல்யாணம் நின்று போயிருன்ற மாதிரி. இப்போ அதுக்கு அவங்க எத்தனை போகிறதா அவங்க போராடுவாங்க. சிந்திக்கிறவர்களை பார்த்து யாரெல்லாம் வந்து சிந்திக்கிறார்களோ அவர்கள் எல்லாருமே தனக்கு எதிரினா மூளையே இல்லாத ஒரு சமூகமாக இந்தியா மொத்தத்தை மாற்றணும்னு சங்கிகள் நினைக்கிறான். ஆனால் மூளை உள்ளவர்கள் கேள்வி கேட்கிறார்கள். பிரகாஷ்ராஜ் மாதிரி மனசாட்சி உள்ள பல கலைஞர்களுடைய வரிசையில் அடுத்தடுத்து மோகன்லாலும் வர்றாரு, அடுத்தடுத்த கலைஞர்களும் வருகிறார்கள் என்பதை இதை எப்படி தடுப்பது அப்படிங்கிறது தெரியாமல் திக்குமுக்காடி போகிறாங்க. அதனால் மறுபடியும் மறுபடியும் அமலாக்கத்துறை ஏவுவது இது மாதிரியான பழிவாங்கல் நடவடிக்கையை கழித்து விட்டு அவர்களால் வேறு எதுவும் செய்ய முடியும்.
இப்போ தொடர்ச்சியாக இவ்வளோ பெரிய அடக்குமுறையை செலுத்துகிறாங்க. இன்னைக்கு ரெய்டு வரைக்கும் போயிட்டாங்க. ஆனால் இண்டஸ்ட்ரிக்குள்ளே ரொம்ப பெரிய கள்ள மௌனம் சாதிக்கிறாங்க. சூப்பர் ஸ்டார் நடிகர்களாக இருக்கட்டும், அரசியல் கட்சி தொடங்கி தமிழ்நாட்டையே காக்க போகிறேன்னு சொல்லக்கூடிய நடிகர் விஜயா இருக்கட்டும், யாருமே வந்து பொலிட்டிக்கலாகவும் இருக்கக்கூடிய நபர்களுமே அது குறித்து பேச தயங்குறாங்க. இது இன்னும் பயத்தை கொடுக்குது. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஏங்க, நான் முதல்ல சொன்னேன், திருடனுக்கு தேள் கொட்டினா கத்த முடியாதுன்னு. அவன் அவன் கணக்கில் காட்ட முடியாத பணத்தை வந்து காதல் படமாக நடித்து கல்யாண மண்டபமாக கட்டி வச்சிருக்கிற நடிகன் தான் விஜய். நீங்கள் பாருங்களேன், அவர் நடித்த படம் போகிறான் காதலுக்கு மரியாதை, அந்த மாதிரி பூவே உனக்காக, அப்படி காதல் படமாக தான் அவர் நடித்தார். ஆனால் இங்கே எங்கே பார்த்தீங்கன்னாலும் அவங்க அம்மா பேரில் சோபா திருமண மண்டபம் மாதிரி பல திருமண மண்டபங்கள் வந்து அங்கங்கே இருக்கும். அதனால் அவங்க நிஜ வாழ்க்கையில் அவங்க யார், அவங்க எத்தனை எத்தனை ஆயிரம் கோடிகளை சொத்துக்களை வச்சுருக்கிறாங்க, அதில் கணக்கில் காட்ட முடியாத. பாண்டிச்சேரியில் கார் வாங்கிட்டு வந்து வரி கட்டாமல் இருக்கிறதுக்கு கோர்ட் வரைக்கும் போன உத்தமர் தான் நமக்கு வந்து விஜய் அவர்கள். அதனால் பல வேலைகளை அவங்க பார்த்து வச்சுருக்காங்க ஏற்கனவே. அதனால் பிடிபற்றக்கூடாதுங்கிறதுனால யாருமே வெளியில் சொல்ல மாட்டாங்க.
இல்லை, கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார்ல, அப்போ அவர் பேச வேண்டிய குறைந்தபட்ச நியாயம்னு ஒன்று இருக்கா? பேசணுமா?
அதாவது அது கட்சியாக இருந்தால், அது அரசியல் கட்சியாக இருந்தால், அவர் அரசியல்வாதியாக இருந்தால் பேசுவார். அப்படி ஒரு நாடகத்தில் சர்க்கார் 2 படத்தில் நடிக்கிறது மாதிரி அது ஒரு கெட்டப் சேஞ்சுன்னு அவர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம தான் அதை அரசியல் கட்சின்னு சொல்லி நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்கோம் திருப்பி திருப்பி.
நம்ம தான் கடைசி படம் ஜனநாயகன் நம்புகிறோம். உண்மையிலேயே அது தவெக தான் கடைசி படம் போல.
அது கிடையாது. அவர் அடுத்த கதையை கேட்டு வச்சிருக்கிறார். அட்லீட்டை வந்து அடுத்த படத்தினுடைய கதையை கேட்டு வச்சிருக்காரு. ஏன்னா இந்த தேர்தல் ஒர்க் அவுட் ஆகலைன்னா நம்ம என்ன செய்யறது அப்படின்னால அவர் வந்து தனி விமானத்தில் எங்கேயாவது தீவுக்கு போகிறதா என்ன செய்யறதுங்கிறதுக்கு முன்கூட்டியே ஏற்பாடு செய்யறதுக்காக அட்லீட்டை கூப்பிட்டு அடுத்த கதையை விஜய் கேட்டு வச்சிருக்கிறார். அதனால தவெக தம்பிகளாக இருக்கிறவங்க வந்து நாம் தமிழர் தம்பி மாதிரி அவங்களும் அனாதையாக தெரிய போகிறாங்க. அதனால 2026க்கு பின்னாடியே அவர் ஷூட்டிங் போக போகிறாரு. நீ ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியாமல் ஜனநாயகனையும் காப்பாற்ற முடியாமல் தெருவில் தெரிய போறிய.
ஒரு நீண்ட உரையாடல், பல்வேறு விஷயங்களை வைத்து பேரலையோடு பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சார்.